Welcome to Sj Vershini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தா என்னடா எல்லாம் இவ்வளோ பிளான்ஸை கத்தாழை தாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம ஸ்டேட்டஸில் நான் வச்சுருந்தேன். 30 ருபீஸ்ன்னு சொல்லி வச்சுருந்தேன். இப்போ 30 ருபீஸ்க்கு அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே ஒருத்தரே வாங்கிக்கிறாங்க அவங்களுடைய ஓன் பர்பஸ்க்காக. ஸோ வந்து இந்த 30 ருபீஸில் உள்ள பிளான்ட்ஸ் எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இப்போ மொத்தமாக அவங்களே வாங்கிக்கிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து அந்த சைஸில் வந்து அவங்கள எக்ஸ்ட்ராவாக கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மக்கிட்ட அந்த அளவு இருந்தது வரைக்கும் நான் கொடுத்துட்டேன். இப்போ பிக் சைஸில் இப்போ இதில் வந்து வேணால் நீங்கள் கேட்குறவங்களுக்கு இருக்கிற வரைக்கும் நான் கொடுத்துருவேன், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும். இப்போ இந்த பிளான்ட்ஸு இது வந்து பெரிய பிளான்ட்டு 50 ருபீஸ்ன்னு சொல்லியிருக்கேன் நான். இதை விடவே பெருசாக இருந்ததுன்னா இன்னும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக வருங்க, சரிங்களா? ஏன்னா இதனுடைய வேர் தண்டு லீஃபெல்லாம் ரொம்ப கெட்டி கெட்டியாக இருக்குதுங்க. உங்களுக்கே தெரியும் கத்தாழையோட வெயிட் என்னன்னுட்டு, செம்ம வெயிட்டுங்க. இப்போது இவங்களுக்கு தான் வந்து பேக்கிங் போக போகுது. வாங்க பேக் பண்ணிடலாமா? பெரிய அட்டையை நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து உள்ளுக்குள்ளார ஒரு சும்மா ஒரு அட்டை வந்து பேஸ் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ட்ரேயில் இருக்கிறது ஃபுல்லமாக எடுத்துருக்குறோம். இப்போ வந்து கொஞ்சம் பேப்பர்ஸ் வந்து நம்ம இதில் எடுத்துக்கலாம். இது பத்தாது தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பேப்பர்ஸ் எடுத்து போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், ஏன்னா அட்டையும் வச்சுருக்குறோம். ஸோ இந்த பேப்பரும் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். இன்னும் ஒன்று இது பாருங்கள், அப்படி இது கொஞ்சம் பட்டாவே உடஞ்சி போயிடும். பாருங்கள், இதே போல் நம்ம ஒன்று ஒன்றா வச்சுருவோம். இதுக்கு வந்து கொக்கோ பிட் எதுவுமே அந்த மாதிரிலாம் வைக்க வேண்டியதே கிடையாதுங்க. இதுலேயே தண்ணி சத்து இருக்குது. ஸோ இப்படியே வச்சிடலாம். ஸோ இந்த பெரிய பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபுல்லாக ஓரளவுக்கு நம்ம அடக்கிட்டோம். இன்னும் கூட கொஞ்சம் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாமே வந்து நான் 30 ருபீஸில் தான் நான் கொடுத்துட்டேங்க. ஏன்னா கொஞ்சம் சின்னது பெருசுமாக இருந்த கலந்து நான் வச்சுட்டேன். இப்போ இதை பார்த்துட்டு சிலர் வந்து கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கொடுக்குற மாதிரி இருக்காதுங்க. ஒன்று செல்ஃபாக வாங்கிக்கலாம். அது வந்து பெரிய பிளான்ட்ஸ் தான் இருக்கும். அதுவுமே ஸ்டாக் இருக்கிற வரைக்கும். ஓகே, ஃபுல்லாக அடிக்கிட்டோம். இப்போ பேக்கிங் போட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம இன்னும் கூட இந்த பேப்பர் எல்லாம் கொஞ்சம் போட்டு கீழே அட்டை வச்சோம் இல்லையா? ஏன்னா இது ரொம்ப அது பட்ட உடனே உடஞ்சி உடஞ்சி போகுது. இது ஃபுல்லாக வந்து நம்ம அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் இப்போ எல்லாம் டைட்டாக வச்சு நம்ம அமர்த்தி போட்டுடலாம். பாக்ஸ் ஓகே. இப்போ அதை ஒட்டிட்டு நம்ம பார்க்கலாமுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா நீட்டாக பக்காவாக நம்ம பேக் பண்ணிட்டோம். இப்போ இவங்களுடைய அட்ரஸ் எழுதி அனுப்ப வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேக்கிங் ஃபுல்லாக முடிஞ்சது. எல்லாம் அட்ரஸ் எல்லாம் எழுதியாச்சு. இப்போ அடுத்த பேக்கிங்கும் இதுவும் வந்து நம்ம எழுதியாச்சுங்க. அடுத்து இது ஒரு பேக்கிங். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் தான் இப்போ நம்ம பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கிறேன். ரொம்ப நிறைய எடுத்துக்கிறது கிடையாது, அளவளவாக நான் பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கிறேன். இப்போ அப்படி இருந்து சிலர் வந்து இது போல் சாலிடாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கு நான் டைம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஆர்டராக ஒரு 2 3 அப்படின்னு தான் அனுப்பிச்சிட்ருக்கிறேன். ஒரு சில சமயம் வந்து சேல் வந்து நிறுத்தியிருப்பேன், நான் எதுவும் போட மாட்டேன். அவங்களே வந்து கேட்க வீடியோஸ் பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு நான் அப்போ கொடுக்கும்போது நமக்கு அதுவும் பேர்ன் தெரியாது. நம்ம சேல் போஸ்ட்டுன்னு போடும்போது அப்பவும் வந்து நான் அளவாக தான் வந்து ஒட்டுக்கா எல்லாருக்கும் ஒரே சமயம் அனுப்ப முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிச்சிட்ருக்கிறேன். ஸோ ஆனால் பொறுமையாக இருந்து வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. இனி ஃப்ரெஷ்ஷாக வர்றவங்களும் எனக்கு கம்ஃபர்டபுளாக சிலர் வாங்கிக்கிறாங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. Okay, thank you friends.